சென்னையில் ஒரு கர்ப்பரக்ஷாம்பிகை, அந்த உண்ட தம்பதிகள் உண்டாகிறார்கள் அப்படின்றது நிச்சயம். வியாழக்கிழமை இன்னைக்கு நிறைய குழந்தைங்க வரும். முதல் குழந்தையாக வந்திருக்கிறது.
ஓம் சாய்ராம். நம் சாய்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வண்டலூரில் இருக்கக்கூடிய வழித்துணை பாபா கோயிலுக்கு தான் போயிருக்கோம். இவரை குழந்தை வரம் அருளும் சாய்பாபா அப்படின்னு சொல்கிறாங்க. பல தம்பதிகள் இங்கே வந்து குழந்தை வரம் பெற்றதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய சாயப்பாவினுடைய அற்புதங்களை அந்த கோயில் நிர்வாகி சொல்கிறாங்க. வாங்க கேட்கலாம்.
ஓம் சாய்ராம். அன்பு sai சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நாங்கள் பேசுகிறது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் வண்டலூரில் இருக்கிற இந்த பிரார்த்தனை கோபுரம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இங்கே ஒரு ஊஞ்சல் பாருங்கள். இந்த ஊஞ்சல் பார்க்குறீங்க, இதில் பாருங்கள், ஒரு கம்ஃபர்டபுளாக படுத்துட்டுருக்கிறாரு, ஜாலியாக பாபா கூடயே படுத்துட்டுருக்கிறாரு. பாபா கொடுத்த கொடை நமக்கு இந்த வாழ்க்கை, நம்முடைய இந்த எல்லாமே பாபா கொடுத்த கொடை தான். பாபா நிறைய கொடை கொடுக்குறாரு பாருங்கள். 1500 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ சாய் பாபா அப்படின்னு சொல்லலாம். குழந்தை இல்லாத தம்பதிகள் எந்த குறை இருந்தாலும் பரவாயில்ல, ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை இல்லைன்னா ஒரு வருஷம் ஆனாலே ஏதாவது விசேஷமானு கேட்குறாங்க. பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பேசுகிறதுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இல்லைன்னா கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? எதுவும் விசேஷம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பாருங்கள், குழந்தை அந்த கல்யாணம் ஆன உடனே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன உடனே அந்த தம்பதிகள் அப்படியே மனசு ஒடிஞ்சு போயிடுவாங்க. ஓ, நம்மகிட்ட ஏதாவது குறை இருக்கோ அப்படின்ட்டு. அதையும் தாண்டி மாமியார், அப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே அவங்கள பண்ணுற அந்த படுத்துகிற பாடு சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. ஆனால் பாருங்கள், இங்கே வந்து பாபாட்ட வேண்டித்தான் பாபா வந்து இந்த பாபா வந்து 1000 குழந்தைகள் பெற வரம் தந்த அபூர்வ பாபா அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் ஒரு கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து 10 மணிக்கு மேலே ராத்திரி 10 மணிக்குள்ளர கனி தருவாங்க, அம்மா தருவாங்க, வரலட்சுமி அம்மா, நானும் தருவேன். பாபா கிட்ட வேண்டிட்டு அந்த கனியை அந்த உண்ட தம்பதிகள் உண்டாகிறார்கள் அப்படின்றது நிச்சயம். ஸோ அதில் வந்து இந்த 1500 குழந்தைகளில் பாதிக்கு மேலே 10 வருஷம் கழித்து குழந்தை பிறந்துருக்குது. அப்போ பாருங்கள், 10 வருஷம் கழிச்சும் கூட குழந்தை பிறக்குது. அதில் இன்னும் 2-3 பேருக்கு 23 வருஷம் கழித்து பிறந்திருக்குது. இத்தாலியிலேருந்து வந்தாங்க அவங்க. இத்தாலியிலேருந்து அவங்க பெண் குழந்தை பிறந்தது. அந்த மாதிரி நிறைய குழந்தைகள் அதுக்காகவே தொட்டில் சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற இடமெல்லாம் குழந்தைங்களாக இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், எல்லாம் குழந்தைங்களாக வருவாங்க, அந்த பேரண்ட்ஸாக வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மழலை வரம் தரக்கூடிய ஒரு பாபாவாக இருக்கிறாரு.
மதுரையிலேருந்து ஒரு அன்பர் வந்தார். அவருக்கு 15 வருஷம் குழந்தை இல்லை. அவர் முஸ்லீமு. அவருக்கு குழந்தை இல்லாமல் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு குழந்தை பிறந்தது. அவர் வந்து ஒரு டிராயிங் மாஸ்டர். அவர் பாபாவை குழந்தையாக்கிட்டார். அங்கே பாருங்கள், பாபா குழந்தையாக இருக்கார். குழந்தை பாபா அங்கே பாருங்கள், அந்த பாபாவை குழந்தையாக வரைஞ்சி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டார். இதுதான் குழந்தை பாபா. ஸோ பாபா வந்து குழந்தை வரம் தரக்கூடிய பாபா. ஸோ இங்கே வந்து தொட்டியில் போட்டாச்சுன்னா நாங்கள் வந்து அந்த குழந்தைய வச்சு ஆராட்டுவோம். கொஞ்சம் மொழி சொல்லும் கிளியே, செழும் கோமள தாமரை பூவே, ஒரு வஞ்சமில்லா முழுமதியே, எந்தன் வானில் உதித்த நல்ல முதே, கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ, வண்டலூர் பாபாவே நீயே வண்டு போல் வந்துதித்தாய், நம் வரலட்சுமி சாய் கரத்தில் நல்ல வரமதை தந்து விட்டாய், கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ, வாழிய வாழியவே உங்கள் குழந்தை வாழியவே, வாழிய வாழியவே உங்கள் குழந்தை வாழியவே, நூறாண்டு வாழியவே உங்கள் குலமது வாழியவே, கண்ணே கண்மணியே கண்ணுறங்காயோ கண்ணுறங்காயோ. அந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க இந்த தொட்டியில் 1500 குழந்தைகளை கிடத்தி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு. வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட இந்த பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து இந்த குழந்தை பிறப்பதற்காக அந்த பிரசாதம் போயிட்டுருக்கு. உங்களில் யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்திலேயோ யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக பாபா அந்த பிரசாதம் வந்து சேரும். குழந்தை உங்களுக்கும் பிறக்கும், எந்த குறையும் இல்லை. வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். Happy life. இந்த 1000 சில்லற குழந்தைகளுக்கும் அட்ரஸ் இருக்குது. இங்கே பாருங்க, யார் அட்ரஸ், யார் அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வராங்க, அவங்க குழந்தை பேர் என்ன, அவங்க மொபைல் நம்பர் என்ன, எல்லாமே இருக்குது. அவங்கள நீங்களே ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, நான் இங்கே தான் வாங்கினேன், இங்கே தான் எனக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை குழந்தைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து கனி வாங்கி கன்சீவ் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த தம்பதிகளை கூப்பிட்டு நாமளே முகமே தெரியாது, நம்ம யாருன்னே தெரியாது, உங்களை யாரும் தெரியாது, அவங்கள யாரும் தெரியாது, உட்கார வச்சு அவங்களுக்கு இங்கே நம்ம கூட கோவில் சார்பில் அவங்களுக்கு வளைகாப்பு பண்ணணும். இதை பாருங்க, குழந்தை வந்துச்சு பாருங்க. லேரா லேரா கண்ணா, லேரா கண்ணா, லே
தாத்த பிடிச்சி சுடு. லேமா
உங்க ఇక్కడ பண்ணிக்கோ வாங்கப்பா.
ஏமா தனி கண்ணு சுடு செல்வியா.
நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் 1500 குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், இப்போ இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி நிறைய குழந்தைங்க வரும். முதல் குழந்தையாக வந்திருக்குது, முத்தான குழந்தையாக வந்திருக்குது இந்த குழந்தை. இந்த பிள்ளை பேர் நம்ம தனிஷாவா?
தனிஷா.
தனிஷா அப்படிங்கிற இந்த குழந்தை நீ ஒரு பிறவி போல் தருது.
தனிசா சாய் வைக்க சொன்னேன் எங்க
தனிஷ் தனி பிறவி, தனிப்பிறவி போல் தருது தனிஷா. சந்தோஷம். அப்பா பேர் என்ன?
மணிகண்டன்.
மணிகண்டன். மணிகண்டன் சுவேதாக்கு அழகான ஒரு குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை நல்ல தைரியமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். இந்த பிள்ளை நல்ல ஒரு அறிவு, நல்ல அன்பு, நல்ல அதிர்ஷ்டம், நல்ல எதிர்காலம், நல்ல ஆயுள் எல்லாம் கிடைச்சி மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய நல்ல தகுதியும் திறமையும் இந்த பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் வாழ்த்துது. பெரியவங்களெல்லாம் இந்த பிள்ளைக்கு வாழ்த்துங்க. பாருங்கள், நல்லா விளையாடுது பாபாவுக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. இந்த பிள்ளை வாழ்க வளமுடன், நூறாண்டு வாழ்ந்து நெடிய புகழடைந்து பாபாவினுடைய துணை எப்பொழுதும் வழி துணையாகவும் வாழ்க்கையெல்லாம் துணையாகவும் இருக்க வாழ்த்துகிறோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். என்ன பார்க்குற? என்னென்ன என்ன பார்க்குற? நான் தாத்தா. சரி, ஹாப்பி லைஃப். ஜெய் சாய்ராம்.
மச்சா.
நம்மளோட சேனலில் நம்ம பாபாவுடைய அற்புதங்களை சொல்கிறதா இருக்கட்டும், அவருடைய மந்திரங்கள், அவருடைய பொன்மொழிகள், அப்புறம் அவருடைய ஆலயங்களுக்கு செல்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம்.